அவர்களுடைய சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நீங்க பாருங்க.
சார் சைடில் சார் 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 சைடில் இருங்க. அண்ணே ராஜாங்கண்ணே இங்கே பாருங்க.
கேமரா பாருங்க.
அப்படியே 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 இருங்க. அண்ணே இங்கே பாருங்கண்ணே.
கேண்டிட் போட்டோ கொஞ்சம் த- கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் உள்ள போங்க. அண்ணே கொஞ்சம் அப்படியே உள்ள போங்கண்ணே, உள்ள போங்கண்ணே. நீங்க பாருங்க, கேமரா பாருங்க.
முதுக காமிச்சு எப்படி எடுக்கிறது? அண்ணே அண்ணே
பாருங்க அண்ணே, இங்க பாருங்க, இங்க பாருங்க. அண்ணே
வணக்கம் வணக்கண்ணே.
பாருங்கண்ணே. Wait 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 wait. அண்ணா இந்த போனை எடுத்துங்கண்ணே, கொஞ்சம் வெளியில எடுத்துங்க. அண்ணே இங்க பாருங்க, இங்க பாருங்க. அப்படியே இருங்கண்ணே. ஓகே சூப்பர் சூப்பர். இங்க பாருங்க. அதான் எனக்கு அங்க தெரியும், இங்க தெரியல. நல்லா இங்க பாருங்க, சேர்ந்து பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஒரு நிமிஷம் வெயிட் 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 பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. அண்ணே, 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 பின்னாடி அவங்க நிக்கிறாங்க, தெரியல.
நாங்க குறுக்க.
நாக்கு விவரம் எவனுக்கும் சொல்ல தெரியாது. சம்சாரியாக இருந்தாலும் சொல்லுவேன். வெவ்வாடி தந்ததுன்னு பேசி போயிட்டான். நல்லா இருந்துச்சு கூட்டம். உலையில கல்லங்குளம் அலங்குளம் கல்ல மூட புள்ளாக்கிற அது நீங்கள் வர.
அண்ணா, அப்படியே இங்க பாருங்க. அப்படியே இருங்கண்ணே. அண்ணே, இருங்க, இருங்க, இருங்க.